எங்களுடைய ஸ்கூலில் தான் கடைசியாக மாஸ்டராக இருந்தவர் தான் ஸ்வாட் சுவாமிவேல்னு பேர்.
ம்.
ஸ்வாட் சுவாமிவேல் அவர் இப்போ யாருன்னா பிரபலம். இதில் ராஜேஷ் சார் தான், நடிகர் ராஜேஷ் தான் ஸ்வாட் சுவாமிவேலாக இருந்தவர்.
ஓ! ஓ! ஓ!
எங்களுக்கு தான் கடைசி மாஸ்டர் அவர். எனக்கு தான் என்னுடைய செக்ஷனுக்கு தான் கடைசியாக இருந்தது.
சூப்பர் சார். இது புது தகவல்.
ஆமாம், அவர் தான் இருந்தார்.
ஆ.
அவருடைய ஸ்பீச்செல்லாம் வந்து அந்த காலத்திலே வந்து அவர் ஆன்மீகம் இன்னைக்கு இப்படி ஆன்மீகத்தில் போயிருக்காரு.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ வந்து அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து உன்னை நம்பு நிறைய பேர்களுக்கு மாணவர்களுக்கு அந்த காலத்தில் பசிக்கிறதுக்கெல்லாம் ஸ்வாட் சுவாமிவேல் சார் மசால் தோசை வாங்கி கொடுப்பார்.
ம். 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 ஓ!
அவர் துட்டை போட்டு.
ம்.
அதே போல் துணிமணி வாங்கி கொடுப்பாரு நிறைய ஏழை மாணவர்களுக்கு.
ம், ம், ம்.
படிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார்.
ம்.
எல்லாரிடத்துலையும் அந்த காலத்திலேயே இப்போ எப்படி கனிவாக பேசுகிறாரு அப்படிதான். திடீர்னு ஒரு நாள் கன்னி பருவத்தில உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
ஆமா. ஐயோ! ம், ம்.
அப்போ எல்லா மாணவர்களுக்கும் ஒரு லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு தான் சென்ட் ஆஃப் எல்லாம் ஒரு கொடுத்தது.
ம்.
இன்னைக்கு கூட எங்களுக்கு ஒரு மலரும் நினைவுகளாக இருக்கக்கூடிய விஷயம்.
Super sir.
இப்போ அவரெல்லாம் இருந்த அந்த பள்ளியில் தான் நாங்கள் படித்தோம்.
ஓ!